வணக்கம். முதல் தடவையாக பஜாஜ் கம்பெனி இந்தியாவில் பெண்களுக்காக ஆட்டோவை அறிமுகப்படுத்தி இருக்கு. அதாவது பெண்களும் இனி ஆட்டோ ஓடலாம், ஆட்டோவிலிருந்து வருமானம் ஈட்டலாம் என்றதை முதல் தடவையாக இந்தியாவில் இந்த ஆட்டோக்களை அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த ஆட்டோ இனி வரும் காலங்களில் இலங்கைக்கும் வரக்கூடும். பெண்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த ஆட்டோ ஒரு பின் கலர்லாம் இருக்கும். ஏனென்றால் அது பிரிம்பான ஒரு அடையாளப்படுத்தலாக இருக்கும் என பஜாஜ் கம்பெனி அறிவித்திருக்கு. உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் கூடுதலாக பெண்கள் ஆட்டோ ஹயர் ஓடுவது அதிகமாக இருக்கிறது. இந்த நடவடிக்கை இலங்கையில் கணிசமான அளவு தான் இருக்குது. இது வந்து ஊக்கப்படுத்தும் விதமாக இனிவரும் காலங்களில் இலங்கையில் இந்த பின் கலர் ஆட்டோ இறக்குமதியாகும் என நம்பப்படுகிறது. இது வந்து தற்சமயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்தியாவில் பஜாஜ் கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்டதான் இந்த ஆட்டோ. இலங்கைக்கு இந்த மாதம் இறக்குமதியாகும் ஆட்டோக்கள் இரண்டு கலர்லாம் வரும். பச்சையும் சிவப்பு ஆட்டோவும் தான் வரும். அதை விட இருநூற்றி முப்பத்தாறு சிசி வரும். ஏனென்றால் முதல் வந்தது இருநூற்றி அஞ்சு சிசி தான். இனி வர்றது சிசி கூடினது இருநூற்றி முப்பத்தாறு சிசி. இனி வார ஆட்டோ இன்ஜெக்ஷன் மாடல், கார்பரேட்டர் வராது. முதல் வந்தது கார்பரேட்டர், இலகுவான ஆட்டோ தான் வரும். இனி இந்த பெண்களுக்கான ஆட்டோவும் அந் ஏற்கனவே இலங்கைக்கு வரப்போகும் ஆட்டோவும் ஒரே சேம் ஆட்டோக்களாக தான் அமையும். இனிவரும் காலங்களில் பெண்களும் ஆட்டோ ஓடுவதை ஊக்குவிக்கும் வகையில் இந்த ஆட்டோ இறக்குமதி அமையும் என நம்பப்படுகின்றது. இந்த ஆட்டோ பிரிம்பான ஒரு அடையாளப்படுத்தலுக்காக பின் கலரில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. கூடுதலாக வடக்கு கிழக்கில் பெண்கள் ஆட்டோ ஓடுவது குறைவாக, கணிசமான அளவு குறைவாகத்தான் காணப்படுகிறது. இது வந்து ஊக்குவிக்கப்படும் இனி வரும் காலங்களில் என நம்பப்படுகிறது. இந்த ஆட்டோ இறக்குமதி ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அமையும் என நம்பப்படுகிறது. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.